கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கும் கூட நாம் ரோமருக்கு பவுல் எழுதின நிருபத்திலே 10ஆம் அதிகாரத்திலிருந்து 12ஆம் அதிகாரம் வரையிலான பகுதியை நாம் தியானிக்க இருக்கிறோம். நேற்றைக்கு நாம் 9ஆம் அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது பவுல் தேவனுடைய இருதயத்தை நாம் அறிந்து கொள்ள முடியாது, அவர் தமது சித்தத்தின்படியாக செய்கிறார் என்பதை விளக்கும்படியாக ஆபிரகாமை தெரிந்து கொண்ட தேவன் ஈசாக்கை தெரிந்து கொண்டார், யாக்கோபை தெரிந்து கொண்டு ஏசாவை வெறுத்தார். அப்படியாக இஸ்ரவேல் ஜனங்களிலேயும் கூட சிலரை தெரிந்து கொண்டார் என்பதாக நாம் பார்த்தோம். அதைத் தொடர்ந்து ஒரு களிமண்ணினாலே குயவன் ஒரு பாத்திரத்தை கனமான காரியத்திற்கும் ஒரு பாத்திரத்தை கனவீனமான காரியத்திற்கும் செய்கிறான் அல்லவா, அது அவனுக்கு அதிகாரமாக இருக்கிறது. அதே போல தேவனும் தம்முடைய அதிகாரத்தின்படியாக தாம் விரும்புகிற பிரகாரமாக மக்களை தெரிந்து கொள்கிறார். அதன் மூலமாகவே விசுவாசிக்கிற புறஜாதியாரும் தேவனுடைய நீதிக்குள்ளாக சேர்க்கப்பட்டார்கள் என்று நாம் பார்த்தோம். 10ஆம் அதிகாரத்திற்குள்ளாக நாம் வரும் பொழுது பவுல் இஸ்ரவேல் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய விருப்பமாக இருக்கிறது என்று சொல்லி தேவனிடத்திலே நான் விண்ணப்பம் பண்ணுகிறேன் என்பதாக குறிப்பிடுகிறார். தேவனை குறித்த வைராக்கியம் அவர்களுக்கு இருக்கிறது, ஆனாலும் அது சரியான வைராக்கியமாக அல்ல. தங்கள் சுய நீதியின் பிரகாரமாக அநேக காரியங்களை செய்கிறார்கள், தேவ நீதிக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறார்கள். விசுவாசிக்கிற எவனுக்கும் நீதி உண்டாகும்படியாக கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாயிருக்கிறார். எப்படி என்றால், கர்த்தராகிய இயேசுவை வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று நம்முடைய இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவோம். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கப்படப்படும். யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, எல்லோருக்கும் கர்த்தரானவர் தம்மை தொழுது கொள்கிற யாவருக்கும் ஐஸ்வர்ய சம்பன்னராயிருக்கிறார். அதனாலே அவரை தொழுது கொள்ள எவனும் ரட்சிக்கப்படுவான் என்பதாக பவுல் கூறுகிறார். மாத்திரமல்ல, அவரை குறித்து அறிவிக்காவிட்டால் எப்படி விசுவாசிப்பார்கள்? அவரை விசுவாசிக்காவிட்டால் எப்படி தொழுது கொள்ளாவிட்டார்கள்? பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி அறிவிக்கப்படும் என்று சொல்லி சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கிறவர்களுடைய பாதங்கள் எவ்வளவு அழகானவைகள் என்பதாக பவுல் விவரித்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். இதை பவுல் ஏசாயா 52ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலிருந்து கோடிட்டு காட்டுகிறார். தொடர்ந்து சுவிசேஷத்திற்கு யாவரும் கீழ்ப்படியவில்லை, விசுவாசம் கேள்வினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும் என்று சொல்லி பவுல் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். இப்படி இருக்க அவர்கள் தேடவில்லையா, இல்லை அவர்களுக்கு அறிவிக்கப்படவில்லையா என்று சொன்னால் அது உண்மை அல்ல. ஏசாயாவிலே என்னை தேடாதவர்களாலே நான் கண்டறியப்பட்டேன், என்னை விசாரித்து கேளாதவர்களுக்கு வெளியரங்கமானேன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறதை பவுல் கோடிட்டு காட்டுகிறார். இஸ்ரவேலரை குறித்தோ கீழ்ப்படியாதவர்களும் எதிர்த்து பேசுகிறவர்களுமாயிருக்கிற ஜனங்களிடத்தில் நாள் முழுவதும் என் கைகளை நீட்டினேன் என்று ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலிருந்து பவுல் கோடிட்டு காட்டுகிறார்.
இந்த வசனங்கள் ஏசாயாவின் புஸ்தகம் 65ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்களிலிருந்து கோடிட்டு காட்டப்பட்டுள்ளது. 11ஆம் அதிகாரத்திலே இப்படி இருக்க தேவன் தம்முடைய ஜனங்களை தள்ளிவிட்டாரா? இல்லையே. நான் ஆபிரகாமின் சந்ததியில் வந்தவன், பென்யமீன் கோத்திரத்திலே பிறந்த இஸ்ரவேலன். தேவன் தாம் முன்குறித்த ஜனங்களை அவர் தள்ளிவிடவில்லை. எலியா ஒரு முறை தேவனிடத்திலே நான் ஒருவன் மாத்திரம் மீதி இருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது தேவன் அவனுக்கு கொடுத்த உத்தரவிலே பாகாலுக்கு முன்பாக தங்களுடைய முழங்கால் படியிடாத 7000 பேர் எனக்காக மீதியாக இருக்கிறார்கள் என்று தேவன் குறிப்பிடவில்லையா? அப்படி போல இந்த காலத்திலேயும் கிருபையினாலே உண்டாகும் தெரிந்து கொள்ளுதலின்படி ஒரு பங்கு ஜனங்கள் மீதியாக இருக்கிறார்கள் என்பதாக பவுல் கூறுகிறார். அதே சமயத்திலே புறஜாதியாராகிய உங்களுடனே பேசுகிறேன் என்று பவுல் அந்த ரோம புரியில் இருக்கிறதான புறஜாதியாரிடத்திலே கூறுகிறதான காரியங்களை நாம் பார்க்க முடிகிறது. அது என்னவென்றால், காட்டு ஒலிவ மரங்களாகிய நீங்கள் அந்த ஒலிவ மரத்தின் வேருக்கும் சாரத்திற்கும் உடன் பங்காளிகளாக இருக்கும்படியாக ஒட்ட வைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அந்த கிளைகள் பெருமை பாராட்டக்கூடாது. வேர் உங்களை சுமக்கிறது, நீங்கள் வேரை சுமக்கவில்லை என்பதாக பவுல் கூறுகிறார். ஆகையால் நீங்கள் சுபாவத்தின்படியாக காட்டு ஒலிவ மரமாக இருந்தாலும் ஒரு நல்ல ஒலிவ மரத்திலே ஒட்ட வைக்கப்பட்டிருக்கிறபடினாலே நீங்கள் அந்த நல்ல ஒலிவ மரத்தின் சுபாவத்தை உடையவர்களாக இப்பொழுது காணப்படுகிறீர்கள் என்று பவுல் சொல்லுகிறார். ஆனாலும் உனக்குள்ளாக மேட்டிமை வந்துவிடக்கூடாது. நான் ஒட்ட வைக்கப்படுவதற்காக அந்த கிளைகள் முறிந்து போடப்படவில்லை, மாறாக அவிசுவாசத்தினாலே அவைகள் முறித்து போடப்பட்டன. நீயோ விசுவாசத்தினாலே நிலை நிற்கிறாய். ஒரு நாளும் அதிலிருந்து விலகாதபடிக்கு எச்சரிக்கையாக இரு. எப்படி அவைகளை தேவன் வெட்டி போட்டாரோ அதே போல நீயும் அதிலிருந்து தவறினால் உன்னையும் வெட்டி போடுவார் என்பதாக பவுல் ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறார். மேலும் சகோதரரே, நீங்கள் உங்களை புத்திமான்கள் என்று எண்ணாதபடிக்கு ஒரு ரகசியத்தை அறிவிக்கிறேன் என்று பவுல் கூறுகிறார். அது என்னவென்றால், புறஜாதியாருடைய நிறைவு உண்டாகும் வரைக்கும் இஸ்ரவேலிலே ஒரு பங்குக்கு கடினமான மனது உண்டாயிருக்கும். இந்த பிரகாரம் இஸ்ரவேல் எல்லோரும் ரட்சிக்கப்படுவார்கள். மீட்கிறவர் சீயோனிலிருந்து வந்து அவபக்தியை யாக்கோபை விட்டு விலக்குவார் என்றும், நான் அவர்களுடைய பாவங்களை நீக்கும் பொழுது இதுவே நான் அவர்களுடனே செய்யும் உடன்படிக்கை என்றும் எழுதியிருக்கிற பிரகாரமாக இப்படி நடக்கும் என்று பவுல் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். மறுபடியுமாக பவுல், நாம் ஆண்டவருடைய இருதயத்தை அறிந்து கொள்ள முடியாது. தேவனுடைய ஐஸ்வர்யம், ஞானம், அறிவு என்பவைகளின் ஆழம் எவ்வளவாய் இருக்கிறது. எல்லோர் மேலும் இரக்கமாய் இருக்கத்தக்கதாக தேவன் எல்லாரையும் கீழ்ப்படியாமைக்குள்ளே அடைத்து போட்டார் என்று சொல்லி கூறுகிறார்.
அதே சமயத்திலே கர்த்தருடைய சிந்தையை அறிந்து கொள்ள முடியாது. அவருக்கு யாருக்கும் ஆலோசனை சொல்ல முடியாது. அவருக்கு யாரும் பதில் கொடுக்க முடியாது. சகலமும் அவர் மூலமாயும் அவராலும் அவருக்காகவும் இருக்கிறது. அவருக்கே எல்லா மகிமையும் கனமும் உண்டாவதாக என்று சொல்லி 11ஆம் அதிகாரத்தை பவுல் முடிக்கிறதை நாம் வாசிக்கிறோம். தொடர்ந்து 12ஆம் அதிகாரத்திலே அவர் சொல்லும் பொழுது, இப்படி இருக்க உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்று பவுல் கேட்டுக்கொள்கிறார். மறுபடியுமாக நாம் பெருமை பாராட்டாதபடிக்கு தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் நம்முடைய விசுவாசத்தின் அளவின்படியே நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எப்படி சரீரத்திலே அநேக அவயங்கள் இருந்தும் எல்லா அவயவங்களும் ஒவ்வொரு தொழிலை செய்வதாக காணப்பட்டாலும் ஒரே சரீரத்தின் அவயவங்களாக இருக்கிறதோ, நமக்கும் அருளப்பட்ட கிருபையின்படியே வெவ்வேறான வரங்களை உடையவர்களாக காணப்பட முடியும். ஆனாலும் நாம் எல்லோரும் அந்த கிறிஸ்து என்னும் ஒருவருக்காக ஊழியம் செய்கிறவர்களாக காணப்பட வேண்டும் என்று பவுல் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். அசதியாயிராமல் ஜாக்கிரதையாக இருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், உங்கள் அன்பு மாயமற்றதாய் இருக்க வேண்டும். தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொள்ளுங்கள். சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள். கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள் என்பதாக பவுல் அறிவுரை கூறுகிறார். அது மாத்திரமல்ல, பரிசுத்தவான்களுடைய குறைவிலே அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், அந்நியரை உபசரிக்க வேண்டும், நம்மை துன்பப்படுத்துகிறவர்களையும் ஆசீர்வதிக்க வேண்டும், யாரையும் சபிக்க கூடாது. சந்தோஷப்படுகிறவர்களுடனே கூட சேர்ந்து சந்தோஷப்பட வேண்டும், அழுகிறவர்களுடனே அழ வேண்டும். ஒருவரோடு ஒருவர் ஏக சிந்தை உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். மேட்டிமையானவைகளை சிந்தியாமல் தாழ்மையானவைகளை சிந்திக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். நம்மையே நாம் புத்திமான்கள் என்று எண்ணக்கூடாது. யாருக்கும் தீமை செய்யக்கூடாது. எல்லோ மனுஷருக்கு முன்பாக யோக்கியம் உள்ளவர்களாக நாம் காணப்படும்படியான கிரியைகளை செய்ய வேண்டும். கூடுமான வரைக்கும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாக இருக்க வேண்டும் என்பதாக பவுல் குறிப்பிடுகிறார். கடைசியாக, நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு என்று பவுல் நமக்கு அறிவுரை கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இப்படியாக பவுல் ரோமருக்கு எழுதின இந்த நிருபத்திலே கூறியிருக்கிற காரியங்கள் நம்முடைய வாழ்க்கைக்கும் பிரயோஜனமாக இருக்கும். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. நாளைக்கும் வேறொரு பகுதியை தியானிப்போம். God bless you all.